Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு ஃபயர் ஃபோர்ஸ் சீசன் 3 எபிசோட் 9 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் வந்துட்டு ஆத்தரை பற்றின சில விஷயங்கள் தான் வரும். ஆத்தரை பற்றி காமிக்காங்க அப்படின்னாலே நிறைய விஷயம் லாஜிக் இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கோம். அது போகவும் இன்னும் கன்ஃபியூசிங்காக சில விஷயங்கள் நடக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fire force season 3 episode 9. Suicide பண்ணி உடம்பு சரியில்லாமன்னு எல்லாரும் இறந்து போவாங்க. ஆனால் எல்லாரும் பார்த்து பயப்படுறது ஃபயர்னால இறந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் தெரியல இருக்கும்போது பார்த்தா ஆத்தரோட அப்பா அம்மாவை அவங்க மீட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க.
Voice.
ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிக்கிறாங்க, ஆரிக்கல்கமை தேடி இவங்க எல்லாரும் ஒரு அட்வென்ச்சருக்கு போயிருக்காங்க. ஆத்தருக்கு அதை வச்சு லெஜெண்டரி எக்ஸ் கேலிபரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆத்தர் ஆர்வமாக இருக்கிறான். ஆப்பில் டார்க்னஸ்ங்கிற வார்த்தையை தவிர்த்து வேற எதையும் என்னால் ஒழுங்காக ரீட் பண்ண முடியல. பட் கண்டிப்பாக நெதருக்கு தான் நம்மளை போக சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறான். அதில் ஃபர்ஸ்ட்டுங்கிற வார்த்தை போட்டிருக்குல்ல, ஒருவேளை நம்ம போன ஃபர்ஸ்ட் ஷாப்பாக இருக்குமோன்னு யோ அப்படியே க்ளோவாக கொடுத்தா அதை எதுக்கு நான் ஞாபகம் வச்சுக்கணும், ஒருவேளை ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆன அட்லாண்டிஸ் அதை மென்ஷன் பண்ணுதோ அப்படின்னு ஆத்தர் சொல்லவோ, வேற வழியில் அவன் போன போக்கில் போவோ, பிளானை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வால்கன் சொல்றான். ஆஃபீஸர் என் போன மரத்துல மாட்டிட்டு இருக்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஒரு சின்ன பொண்ணு சொன்னா. சாரி சின்ன பொண்ணு, நான் இப்போ மெயின் கொஸ்ட்ல இருக்கேன், சைட் கொஸ்ட்டுக்கெல்லாம் டைம் இல்லைன்ட்டு ஆத்தர் போறான். இந்த மாதிரி மிஷன் வரும்போது தான் இவன் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கான். கிட்டத்தட்ட ரெசிஸ்டன்ஸ் சர்க்கியூட்ஸ் மாதிரி. ஆத்தர் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும் அவனுக்கு எது சாதகமா இருக்கோ அந்த கன்க்ளூஷனுக்கு ஜம்ப் ஆயிருந்தான். அண்ட் அவன் இமேஜினேஷனுக்கு எது பெஸ்டா இருக்கோ அதை மட்டும் தான் அவன் காதுல வாங்குதான் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. வால்கன் உனக்கு கரண்ட் எல்லாம் வச்சு டீஸ் பண்றாள் அப்படின்னு லீசா கேட்கவும், ஆமா பழசெல்லாம் ஞாபகம் வருதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க.
First.
First நம்ம ப்ரோக்கான சினாரியோவை வாங்க ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூடவே சேர்ந்து நெதருக்கு இவங்க போறாங்க. ஓகே யார்ட்டையும் பெர்மிஷன் கேட்க வேணாமான்னு யோ கேட்டா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம் திரும்ப போறது ஆப்ஷன்லயே கிடையாது அப்படின்னு ஆத்தர் சொல்றான். கைஸ் நம்ம நெதருக்கு வந்துட்டோம், அவன் கண்டிப்பா இதுக்கு மேலே எதையும் கேட்க மாட்டான் அப்படின்னு யோ வந்துட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்கான். ஏன்னா யோ நெதருக்கு வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆத்தர் வந்து யோவை அடிச்சுட்டு கேர்ஃபுல்லா இல்லைன்னா அந்த டார்க்னஸ் ஒன்று சாப்பிட்றேன்னு சொல்லவோ, ஓகே கிங் ஆத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இப்போ அவனை ஃபாலோ பண்றான். என்னடா நடக்குதுங்கன்னு வால்கன் பாக்குறான். ஆமா லீசா நீ ஓகே தானா, ஜீவானி கூட சேர்ந்து உனக்கு நெதர்ல பேட் மெமரிஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவன் கேட்கவும், அந்த விஷயத்தை நினைக்கும் போது இன்னும் எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும் அப்படின்னு லீசா சொல்றா. கிரேட் கேட்டக்லிசமை தடுக்கிறதுக்கு ஆத்தரோட ஸ்ட்ரென்த் நமக்கு தேவை. ட்ரைனிங்கை விடவும் இமேஜினேஷன் தான் அவன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரில, டோலானா என்னன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி வால்கன் யோசிக்கிறான். என்ன ஷீன்ரா என்ன சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு காண்ட்ரா வந்து கேட்குறான். நீங்கள் டோலா லிங்க்ல என் கூட கனெக்ட் ஆனீங்க ஞாபகம் இருக்கா, அதை எப்படி பண்ணீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்குறான். நானும் டோலா லிங்க்ல கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஒரு மணி நேரமாக நம்ம இங்கே சுற்றிட்டு இருக்கோம், எங்கே தான் இவன் போறான் அப்படின்னு சொல்லி லீசா கேட்டா, அவன் எதையோ தேடிட்டு இருக்கான், அவனே ஏதாச்சும் ஒரு பொருளை ஆரிக்கால்கம்னு எடுப்பான், அதுக்கப்புறம் நான் அதை வந்துட்டு ஸ்விட்ச் பண்ணியிருந்தேன், தேவையான மெட்டீரியலை வச்சு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வால்கன் நினைக்கிறான். நான் தான் அபிஸ் மான்ஸ்டர், திரும்ப போயிருங்க அப்படின்னு சொல்லி லீசா வந்துட்டு ஆத்தர் இமேஜினேஷனுக்கு தகுந்தபடி இந்த இடத்த டேஞ்சரஸாக மாற்ற ட்ரை பண்ணா. லீசா வளர்ந்துன்னு சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அது லீசா தான் ஈஸியாக அவன் கண்டுபிடிச்சிருந்தான். இந்த முட்டாள் ஏதோ என்ன முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கானு லீசா டென்ஷன் ஆகுறா. அப்ப திடீர்னு ஆத்தர் சீரியஸ் ஆகவும் என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. நான் ஒரு பிரசன்ஸ் சென்ஸ் பண்றேன்னு ஆத்தர் சொல்றான். இந்த மாதிரி விஷயத்துல ஆத்தர் சொன்னா கரெக்டா இருக்கும்னு வாழ்க்கணும் சொல்றா. பார்த்தா ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. ஆத்தர் உண்மையிலேயே இது நீ தானே உங்க அம்மா பாக்குறாங்க. அம்மா அப்பா அப்படின்னு ஆத்தர் பாக்குறான். ஏதோ உன் அம்மா அப்பாவான்னு எல்லாரும் ஷாக் ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு ஆத்தர் கேட்குறான். உன்ட்ட தான் சொன்னோம்ல உலகத்தை காப்பாத்துற ஜேர்னில இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல, ஃபாதர் கிங் மதர் கிங் உங்ககிட்ட இதை நான் எதிர்பார்த்தது தான் ஆத்தர் சொல்றேன்.
இந்த ஃபோ
நீ ஃபயர் சோல்ஜரா மாதிரி உலகத்தை காப்பாற்ற ட்ரை பண்றியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ரா
நான் என் லெஜெண்டரி ஸ்வாடுக்கான ஆரி கல்கமை தேடிட்டு இருக்கேன்னு அவன் சொல்றான். வெயிட் பண்ணு, முதல்ல இவங்க உண்மையிலேயே உன் பேரண்ட்ஸ் தானே, உலகத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நெதர்ல என்ன பண்றீங்கன்னு நம்ம கேட்கவும், நீங்க எல்லாருமே ஃபயர் சோல்ஜர்ஸ் தானே அவங்க அப்பா கேட்குறாரு. நாங்க தான் ரெசிஸ்டன்ஸ், இந்த எம்பையர் கரப்ஷனை எதிர்த்து போராடுறவங்க அவங்க அப்பா சொல்லவோ, ரெசிஸ்டன்ஸ் அப்படியே ஒரு குரூப்பை கேள்விப்பட்டது இல்லையான்னு வால்கன் கேட்டா, இந்த ஆளு கடன் தொல்லை தாங்க முடியாம நைட் ஒரு நைட்டா ஓடி வந்துட்டாரு. ஆத்தர் மாதிரியே இவனும் இமேஜினேஷன் பிரச்சனை உண்டு. இவர் ஒய்ஃபா நானும் இமேஜினேஷனுக்கு தகுந்தபடி நடிச்சிட்டு இருக்கேன்னு ஆத்தர் அம்மா சொல்றாங்க. பட் அதுக்குன்னு உங்க பையன் ஆத்தரை நீங்க தனியா விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு லீசா கேட்கறா. எல்லாரும் சோகமாகறாங்க.
எம்
அம்மா ரொம்ப புத்திசாலின்னு ஆத்தர் சிரிச்சிட்டு இருக்கான். சோலி ஹோல் டெம்பிள்ங்கிறது மக்களை கண்ட்ரோல் பண்ண வார வாழ் சேர்ந்தவங்க திரும்ப உருவாக்க ட்ரை பண்றாங்க.
ஜிலிஸ்ட்
அதுக்கு மொத்தம் 8 பில்லர் தேவை. டாபிள் கேங்கர்ங்கிறது டோலால இருக்கிற நம்மளோட ஹியூமன் வெர்ஷன் இங்க வரும்போது தான் ஹியூமன் கம்பஷன் நடக்கணும். எல்லா விஷயத்தையும் ஆத்தரோட அம்மா கரெக்டா சொல்றாங்க. நெதர்ல இருந்துகிட்டு எவாஞ்சலிஸ்ட் மத்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு எப்படி கரெக்டா தெரிஞ்சிருக்குன்னு அவன் கேட்கறான். ஏன்னா நான் ஒரு செய்யர், என்னால எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படின்னு ஆத்தர் அப்பா சொல்றாரு. இவங்க ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஃபயர்னால எரிஞ்சு பிசினஸே நாசமாயிட்டு அதிகமானப்ப ஆத்தரோட அப்பா தொப்பியை மூஞ்சிக்குள்ள போட்டு பார்த்துட்டு இருப்பாரு.
டு
என்னதான் பாக்குறீங்கன்னு ஆத்தர் கேட்டா, அதுக்குள்ள எனக்கு வேற வேர்ல்டே தெரியுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உங்க அப்பா அம்மா உலகத்தை காப்பாத்துற ஒரு ஜேர்னிக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஆத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது அவனை தனியா விட்டு போயிருப்பாங்க. அன்னையிலேருந்து என் ஹார்ட்டுக்குள்ள நான் பார்த்தாலே எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், வேற யூனிவர்ஸையே நான் இது வழியா பார்ப்பேன்னு சொல்ல வழியா அவங்க அப்பா அம்மா தானே யோ கேட்டா, ஆமா அப்படின்னு ஆத்தர் சொல்றான்.
மோ
நாங்க வந்த டயத்துக்கே நீங்களும் வந்தது கோஇன்சிடென்ஸ் மாதிரி தெரியலையே அப்படின்னு வால்கன் கேட்டா, ஆமா எனக்கு ஒரு விஷன் வந்தது, வந்தா என் பையனை மீட் பண்ணலாம், நான் அதான் வந்தேன் அப்படின்னு அவன் சொல்றான்.
து
எக்ஸ்காலிபருக்கு ஆரிகல்கம் தேவைன்னு சொல்லவும் நான் உனக்கு அதை தரேன் அப்படின்னு அவங்க அப்பா கூட்டிட்டு போறான். அந்த ரெண்டு பேரையும் ஈஸியா நம்பிராத, எல்லாரையும் ஈஸியா நம்புறதுனால தான் நான் உன்னை ஈஸியா அன்னைக்கு ஏமாத்தினேன்னு லீசா சொல்லவோ, பட் நீ என் கூட இருக்கல பிரச்சனை இல்லைன்னு வால்கன் சொல்றான்.
எ
இந்த வேர்ல்டு எரிஞ்சு போறதுக்கு முன்னாடி மக்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த டிவைசஸ்லாம் இவங்க வச்சிருக்காங்க.
வ
வால்கனுக்கு ஸ்மார்ட் போன்னா என்னன்னு தெரியல, என்ன டிவைஸ் இதுன்னு எடுத்து பார்த்துட்டு இருக்கான். ஸ்பேஸ் ராக்கெட்டோட நோஸ் தானே இது, இது டங்ஸ்டன் ஹீட் ரொம்பவே அதிகமா தாங்கும், நான் ரெடி பண்ணி வச்சிருந்த மெட்டலை விட இது ரொம்ப ஆசமா இருக்கே அப்படின்னு வால்கன் பாக்குறான். அப்படின்னா இது ஒரு ஸ்டாரோட ஃபிராக்மெண்டா அப்படின்னு சொல்லி ஆத்தர் இமேஜினேஷனுக்கு போயிருந்தான். அப்ப சின்ன பசங்கெல்லாம் அங்க வராங்க. இது யாருன்னு பார்த்தா அதற்கு வந்த அப்புறம் நாங்க பத்துக்கிட்ட குழந்தைங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அப்ப ஆத்தரையும் நெதரை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோ கேட்கறான். இந்த இடத்துல வந்து அவங்க குழந்தைங்களை வளர்த்துருக்காங்கன்னா அப்ப ஆத்திர மட்டும் ஏன் தனியா விட்டு வந்தாங்க, அவன் கஷ்டப்பட்டிருப்பாளான்னு யோ நினைச்சு ஆத்தர் கண்டுக்கிடாம அவன் பாட்டு ஜாலியா இருக்கான்.
இந்த ச
நான் ரெடி பண்ண ஃபேக் ஆரிகால்கம்மா விட இதுதான் பெஸ்ட்னு வாழ்க்கைன்னு சொல்லுவான். அவன் முன்னாடி வளரிட்டே அப்படின்னு யோ பார்த்து அதை கண்டுக்கிட கூட இல்லை.
த மை
இமேஜினேஷனுக்கு எது சூட் ஆகுதோ அதை மட்டும் தான் அவன் காதுல வாங்குறான், இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு யோ நினைக்கிறான். ஃபைனலி இந்த ராக்கெட்டோட அந்த டங்ஸ்டன் மெட்டலை வச்சு அவனுக்கு ஒரு லெஜெண்டரி ஸ்வாடை செய்ய போறாங்க.
க
கழிச்சு நெதரை விட்டு வெளியே வந்ததுனால சுத்தி பாக்குறேன்னு ஆத்தர் ஃபேமிலி போயிருக்காங்க. என் ஸ்வாடு செய்யறதை நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆத்தரை கூடவே நிக்கிறான். டேய் மூஞ்சியை உள்ள விட்டுறாதடா சுற்றும் அப்படின்னு சொல்லி யோ அவனை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். நம்ம அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு கடைசியில எல்லாம் ஒர்த்தா தான் இருந்ததுல அப்படின்னு லீசா யோசிக்கிறா. ஹோலி ஸ்வாட் என்கிட்ட சீக்கிரமா அப்படின்னு சொல்லி ஆத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஒரு வழியாக இவங்க ஸ்வாடை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கான ஷீத்தை தான் இப்போ அடுத்து செய்யணும். இப்போ ஆத்தரை கூட்டிட்டு வந்து காமிக்கிறாங்க. இந்த பிளேடு மேலே நான் ஸ்வேர் பண்ணுறேன், இனி நான் எப்பவுமே தோக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆத்தர் சொல்கிறான். ஆத்தர் வா அப்பா அம்மா வந்திருக்காங்களாமே, ரொம்ப சந்தோஷம். மாக்கி வந்து பார்த்தா அவங்க ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. வேர்ல்டை காப்பாத்துற ஜார்னிக்கு போகிறோன்னு அதில் போட்டிருக்கு. அவன் இவன் ஃபேமிலி இவனை விட்டு போயிட்டாங்களான்னு மாக்கி பார்த்தா ஆத்தர் சிரிச்சிட்டு இருக்கான். ஏன் அந்த வேர்ல்டை காப்பாத்துற ஒரு நைட் கிங்காக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி மாக்கி யோசிக்கிறா. கோண்ட்ரோ கிட்ட நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த லிங்க்ல கனெக்ட் ஆகணும்னு சொன்னப்போ அதை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு பெனிமாரும் நம்ம ஹீரோக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த லிங்க்ல கனெக்ட் ஆக உன்னோட தேர்ட் ஐயை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணா ஹையர் டிமென்ஷன்ல இருக்கிற காடு கூட கனெக்ட் ஆக முடியும்னு என்னோட மாஸ்டர் எனக்கு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் நீ உன் கையை ரிலாக்ஸ் ஆகணும், எர்த்தை அதை டச் பண்ணி எர்த்து கூட கனெக்ட் ஆக ட்ரை பண்ணு. மாஸ்டர் ட்ரைனிங் கொடுத்த டயத்தில் என்னால் எதையோ ஃபீல் பண்ண முடியல, ஸோ நான் தூங்கிட்டேன். பட் நீயும் அதே மாதிரி தூங்கினா கொன்றுவேன். என் மாஸ்டர் ட்ரைனிங்ல என்ன டயர்ட் ஆக்கிடுவாரு, இந்த டைம் மட்டும் தான் தூங்க முடியும். நான் அந்த டயத்தில் தூங்கினேன். எனக்கு கடவுள் நமக்கு எல்லாம் இல்லை, பட் உனக்கு அப்படி கிடையாது, இது கட்டாயம். அந்த ட்ரைனிங்கை ஒழுங்கா பண்ணு அப்படின்னு பெனிமாரு சொல்றான். ட்ரைனிங் பண்ணி நான் போய் கேம்லிங் விளாண்டுட்டு வரேன் அப்படின்னு பெனிமாரு கிளம்பியிருந்தான். ட்ரைனிங் பண்றேங்கிற பேர்ல பெனிமாரு மாதிரி நம்ம ஹீரோவும் இங்கே தூங்கியிருந்தான். பட் நம்ம ஹீரோ அந்த டயத்தில் உண்மையிலேயே டோலால கனெக்ட் ஆயிட்டான். நம்ம ஹீரோ எந்திரிச்சு பார்த்தா அந்த டோலாக்குள்ளதான் இருக்கிறான். ஷோ அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுவோம். நீங்க யாரு அப்படின்னு ஷோ பார்க்குறான். நம்ம திரும்பவும் மீட் பண்றோம். நம்ம ஹீரோ சொன்னா பிக் பிரதர் அப்படின்னு சொல்லி ஷோ இங்கே கண்முழிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆத்தரோட அப்பா நெதர்ல இருந்துக்கிட்டு அவருக்கு எப்படி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுன்னு தெரில. அண்ட் ஈவன் ஆத்தர் நெதருக்கு வரப்போறான் அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஃபைனலி ஆத்தருக்கு ஒரு சூப்பரான பிளேடையே இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. அண்ட் இங்கே நம்ம ஹீரோவோட தம்பியும் வந்துட்டு நம்ம ஹீரோவை இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்துட்டு இருக்கான். என்னதான் நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.